கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளே, பரலோகமன்னா நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனிய நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய பரலோகம் மன்னா, தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? தேவாதி தேவன், சர்வ வல்லமையுள்ள தேவன் என் கூட இருக்கிறார். என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, அடிக்கடி எப்படி அடிக்கடி சொல்ல வேண்டிய ஒரு வார்த்தை, தேவரீர் நீர் என்னோடு கூட இருக்கிறீர், நீர் மாத்திரம் என் கூட இருந்தால் போதும். இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லுங்க, கர்த்தர் உங்க கூட இருப்பார். வேதாகமத்தில் சங்கீதம் இருபத்தி மூன்று நான்கு வாசித்து பார்த்தா தாவீது சொல்கிறான், கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார். அப்படி சொல்லிட்டு, நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர். பாருங்க, எவ்வளவு பெரிய ஒரு நம்பிக்கை, எவ்வளவு பெரிய விசுவாசம், எவ்வளவு பெரிய தைரியம். மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும், ஒரு பெரிய பிரச்சனை வழியாக நான் நடந்தாலும், ஒரு பெரிய பிரச்சனையை கடந்து போனாலும் நான் பயப்பட மாட்டேன். மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு நான் பயப்படேன், தேவரீர் என்னோடு கூட இருக்கிறேன். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, ஒரே ஒரு விசுவாசம், தேவரீர் என் கூட இருக்கிறேன், சர்வ வல்லமையுள்ள தேவன் என் கூட இருக்கிறார். இதை விசுவாசிங்க. நீங்கள் எதை குறித்து கலங்கவும் மாட்டீங்க, எதை குறித்து பயப்பட மாட்டீங்க. மரண இருளின் பள்ளத்தாக்காக இருக்கலாம், பொல்லாப்பாக இருக்கலாம், வேதனையாக இருக்கலாம், என்ன பண்ணுவது தெரியாத சூழ்நிலையாக கூட இருக்கலாம். அதுக்கு நீங்கள் பயப்பட மாட்டீங்க. பாருங்க, ஒரு முறை எலிசா என்கிற தெய்வ மனிதருக்கு விரோதமாக சீரியருடைய இராணுவமே வந்தது. ஏன்னா இங்கே சமாரியாவில் என்னென்ன காரியம் உண்டோ அத்தனையும் கர்த்தர் எலிசாவுக்கு வெளிப்படுத்துகிறார். சீரிய இராணுவம் என்னென்ன பிளான் பண்ணுதோ அத்தனையும் கர்த்தர் சமாரியாவுக்கு எலிசா என்கிற தெய்வ மனிதன் மூலமாக வெளிப்படுத்தினார். இப்போ அந்த சீரிய இராணுவத்திற்கு சமாரியாவில் யாரோ நம்முடைய காரியத்தை உளவு பார்த்து சொல்கிறாங்க, அந்த மனுஷனை தூக்கணும். அது தெய்வ மனிதன் அவங்களுக்கு தெரியாமல் போச்சு, தீர்க்கதரிசின்னு சொல்லி தெரியாமல் போச்சு, ஒரு பவர்ஃபுல் மேன் அப்படிங்கிறது தெரியாமல் போச்சு. நல்லா கவனிங்க, வேதத்தில் ஒரு தெய்வ மனிதருக்கு விரோதமாக, ஒரு தீர்க்கதரிசிக்கு விரோதமாக ஒரு இராணுவே வந்துச்சு. இராணுவத்தால் அந்த தீர்க்கதரிசி அந்த தெய்வ மனிதனை ஒன்றும் பண்ண முடியலை.
வேதம் சொல்லுகிறது, ரெண்டு ராஜாக்கள் ஆறாவது அதிகாரம் பதினைஞ்சாம் வசனத்தில், தேவ மனிதனுடைய வேலைக்காரனாகிய கேயாசி அதிகாலையிலே எழுந்து அவன் புறப்படும் பொழுது, வேலைக்கு புறப்படும் பொழுது, பட்டண சுற்றிலும் அந்த சமாரியாவை அந்த சுற்றிலும் சீரியருடைய இராணுவம் இருந்தது. அப்பொழுது அவன் சொல்கிறான், ஐயோ என் ஆண்டவனை என்ன செய்வோம்? இப்போ எலிசா ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்றார், ஆண்டவரே இந்த கேயாசி கண்களை திறந்தருளும். வேதம் சொல்கிறது, ரெண்டு ராஜாக்களின் புத்தகம் ஆறாவது அதிகாரம் பதினாறாம் வசனத்தில் கேயாசியை பார்த்து எலிசா சொல்கிறாரு, அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு கூட இருக்கிறவர்கள் அநேகம். கேயாசின் கண்களை கர்த்தர் திறக்கிறாரு. எலியாவை சுற்றிலும் அக்னிமயமான ரதங்கள், மலையை சுற்றிலும் அக்னிமயமான குதிரைகள், இராணுவ வீரர்கள். கேயாசி அரண்டு போய்விட்டான். என் அன்பு தேவ பிள்ளைகளே, உங்களை சுற்றிலும் அக்னிமயமான குதிரைகளும் ரதங்களும் இருக்கிறது, உங்களுக்கு தெரியலை. உங்களை சுற்றிலும் சர்வ வல்லமையுள்ள தேவன் இருக்கிறார், அது உங்களுக்கு தெரியலை. யாரும் ஒன்றும் செய்ய முடியாது. ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பனே, தேவரீர் இவர்களோடு கூட இருந்து இவர்களை தப்புவித்தருளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாய் உங்களை தொடரும்.